இந்த மாதிரி தோசைக்கல்லை வந்து நம்ம வீட்டில் பொதுவாக பார்த்தோம்னா ரொம்ப இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கால நிறைய அழுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம வந்து பெருசாக மெயின்டைன் பண்ண மாட்டோம், அதிகமாக விளக்க மாட்டோம். இந்த மாதிரி சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட் இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அடுப்பை ஆன் பண்ணிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கல் சூடேற ஆரம்பித்தோன்னே கத்தியை வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி சுற்றி இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணுங்கள். கொஞ்சம் சூடாக இருக்கும்போது தான் வரும். சூடாக இருக்கும்போது ஏதாவது துணியை வச்சு பிடிச்சிக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா பாருங்கள் டஸ்ட்லாம் எவ்வளோ கலெக்ட் ஆகிருக்குன்னு ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நல்லா கத்தியை வச்சு க்ளீன் பண்ணி தூக்கி போட்டுருங்க. எங்கள் வீட்டில் 2 கல் இருக்குது, இரும்பும் இருக்குது, ஐந்தோலியமும் இருக்குது. இரும்பு கல் இதை பாருங்களேன், எத்தனை லேயர் ஃபார்ம் ஆகிருக்குன்னு. சுற்றி ஓவராக இருக்குது டஸ்ட்டு. பின்னாடி அந்த மாதிரி எல்லாமே வந்து நல்லா பெரிய லேயராக ஃபார்ம் ஆகிருக்கு. அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். தனியாக கத்தி வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நான் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி எடுத்தேன். இதுலேயுமே பாருங்கள், ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு செகண்ட் டைம் க்ளீன் பண்ணும்போதுமே இவ்வளோ டஸ்ட்டு கலெக்ட் ஆகுது. எடுக்க எடுக்க வந்துட்டு தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சு. அடுத்ததாக அடுப்பு ஆஃப் பண்ணாமல் அந்த ஹீட்லேயே வந்து சிம்மில் வச்சுட்டு அந்த கல்லில் ஃபுல்லாக கல்லுப்பை ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. உப்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு லெமனை வந்து நல்லா ஃபுல்லாக பிழிஞ்சு விடுங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி பிழிஞ்சு விடுங்க. அடுத்து கூடவே ஏதாவது பேஸ்ட்டு சேர்த்து அதையும் சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. லெமனை ஃபுல்லாக பிழிஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு அப்படியே ரொம்ப ட்ரையாக இருக்கும், இல்லைனா வந்துட்டு பிடிச்சிக்கும், அதுவே ஒரு பக்கம் பிடிச்சிக்கும், மேலே தெரிக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகும். இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு, ஏன்னா அந்த லெமன் வந்து கொஞ்சம் பிடிக்கலாம், பட் சுடும். அதனால் சேஃப்டிக்கு இந்த மாதிரி ஒரு கத்தியோ கரண்டி எதையா வச்சு பிடிச்சிட்டு நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. தண்ணியுமே காஞ்சிரும். ஓரளவுக்கு தண்ணி இருக்கும்போதே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுறணும். கொஞ்சம் நல்லா காஞ்ச பிறகு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே விம் ஜெல்லோ இல்லை நீங்கள் சோப்போ எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. கம்ப்ளீட்டாக நல்லா தேய்க்கணும். ஏன்னா வந்துட்டு அந்த அழுக்கு எதுவுமே வந்து நல்லா போயிருக்காது, தேய்க்க தேய்க்க தான் போகும். இது பார்த்திங்களா, எனக்கு ஃபஸ்ட் டைம் தேய்ச்ச பிறகு இந்தளவு ரிசல்ட் கிடச்சிது. ஆனால் இதுவே நான் வந்து திரும்ப ஒரு 2-3 ரவுண்டு பண்ணேன். எனக்கு ஒரு 2 ஹவர்ஸ் ஆச்சு ரெண்டையுமே கம்ப்ளீட் பண்ணி முடிக்க. கல் என்னமோ க்ளீன் ஆகிடுச்சு. ஆனால் அடுப்பை சுற்றி இருக்க இடம் இருக்குது பார்த்திங்களா, அரண்மனையே நாரி நச நசத்து விட்டதுன்ற அளவுக்கு அவ்வளோ டஸ்ட்டு. அதை க்ளீன் பண்ண வேறு ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. இன்னும் 2-3 ரவுண்ட் போனால் கூட நல்லா க்ளீன் ஆகிருக்குங்க. ஆனால் என்னால் முடியலை, அதனால் இதோடையே ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். எனக்கு இந்த லெவலோட போதும்னு. ஏன்னா முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பெட்டராக க்ளீன் ஆகிருக்கு. இனிமேல் ரெகுலராக மெயின்டைன் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். அட்லீஸ்ட் நம்ம ஒரு 2 மந்த்ஸோ இல்லை முடியாத பட்சத்துக்கு 6 மந்த்ஸ் ஒன்ஸ்னாலும் நான் அடிக்கடி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம். முடிச்சுட்டு கடைசியாக நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்துகிட்டு கொஞ்சம் ஈரெல்லாம் நல்லா காஞ்ச பிறகு ஆயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா புதுசாக நம்ம வாங்கின கல் எப்படி டக்குன்னு தோசை ஊற்ற வராதோ அந்த மாதிரி இதுவுமே தோசை ஊற்ற வராது. அதனால் ஃபுல்லாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் யூஸ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அடுப்பு ஆன் பண்ணிட்டு கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும்போது ஃபுல்லாக ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்ற ஆரம்பிங்க.
இந்த மாதிரி எண்ணெயை தடவிட்டு அடுத்து கொஞ்சம் ஆனியனையும் கட் பண்ணி தடவிக்கோங்க. ஏன்னா கல் வந்து புதுசாக வாங்கி நம்ம யூஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். இப்போ வாஷ் பண்ண பிறகு நல்லா ஆனியனையும் தடவிட்டு ஃபஸ்ட்டு தோசை கொஞ்சம் மொத்தமாக ஊற்றுங்க. மொத்தமாக ஊற்றிட்டு எண்ணெய் விட்டு விட்டு எடுக்கணும். எடுக்கும்போது கொஞ்சம் வரல அப்படின்னா லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஊற்றி எடுங்க. அடுத்ததுலேருந்து ரெகுலராக தோசை நல்லா வரும். Thank you, bye.